பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வெறும் ஒரு மெடிடேஷன், வெறும் தியானம், ஒரு மூச்சு பயிற்சி நம்ம லைஃப்ல என்ன ஒரு அற்புதம் பண்ணும், அதனால நமக்கு என்ன பயன், அதுல என்னதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சரி, எல்லாரும் வந்து மெடிடேஷன் பண்றாங்க, வயதானவங்க, முதியவர்கள், இளமையா இருக்கிறவங்க, நடுத்தரமான வயது குழந்தைகளுக்கெல்லாம் இதை வந்து நல்லது நல்லதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல என்னதான் இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேருடைய பார்வைகள் இருக்கலாம். ஒரு விஷயம் நம்ம அதிகமா கவனிக்கும் பொழுது அது நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும். நம்ம கவனிப்பு இல்லாம இருக்கும் பொழுது அதுல நமக்கு ஒரு சில மிஸ்டேக் நடக்கும், சரிங்களா? இந்த அடிப்படை ஒரு 5 பாடம் இருக்கிறது நமக்கு பள்ளி பருவத்துல. ஒரு சப்ஜெக்ட் நல்லா கவனிக்கிறோம், ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நல்லா படிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் அட்டன் பண்றோம்னா அது நல்ல ஒரு வேல்யூ, நல்ல ஒரு மதிப்பெண் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதே ஒரு ஃபார்முலா தான். நம்ம எப்படின்னா, நம்ம உயிர் வாழ்றதுக்கு எப்படி உணவு ஒரு மிக முக்கியமோ அது போல நம்மளுடைய சுவாசம் மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய சுவாசத்தை நம்ம கவனிக்கணும். அதுதான் இந்த அடிப்படை தியானத்தினுடைய அமைப்பு. நம்ம எதை கவனிக்கிறோமோ அதில நமக்கு அறிவு வளரும். எதை கவனிக்கிறோமோ அதிலே நமக்கு பாதுகாப்பு இருக்கும். எதை கவனிக்கிறோமோ அதில நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி இருக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு லாங் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்படிங்கிறதுனுடைய அமைப்புல நம்ம ஆசுவாசமாக மனதை ஒருநிலைப்படுத்தி நிறைய எண்ணங்களை வந்து போட்டு குழப்பிக்காம அதிகாலையில எழுந்திருச்சு நம்மளுடைய சுவாசத்தை நம்ம கவனிக்கணும். ஒரு நாள் போகுது, 24 மணி நேரம். நீ மூச்சை உள்ள இழுக்கிற, மூச்சு வெளியில வருது. நம்மளுடைய கண்ட்ரோல்ல நம்ம இப்ப வந்து சாப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட பர்மிஷன் இல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா நடந்துட்டு இருக்கிறது. இந்த இதய துடிப்பாக இருக்கட்டும், சுவாசமாக இருக்கட்டும், நம்ம அதை கவனிக்கிறதே இல்லை. அது சித்தர்களுடைய சூட்சமம் மூல நூல்கள்ல தமிழ் ஜோதிடத்திலையும் வந்து சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனின் ஆயுள், அவனின் பிராணம் எத்தனை ஆயிரம் அல்லது இத்தனை லட்சம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நிறைய சித்தர்கள் வந்து ஒரு 200 வருடம் வாழ்ந்திருக்கிறாங்க, 250 வருடம் வாழ்ந்திருக்கிறாங்க, அதுக்கும் மேலேயும் 1000 வருடம்லாம் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லப்படுறதுனுடைய சூட்சமம் என்னவாக இருக்கிறது என்றால், நம்ம தேவையில்லாத பேசுவதை குறைக்கணும், மூச்சை கவனிக்கணும். ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சு அதன் பிறகு மூச்சு பயிற்சி எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆயுள் பெருகும். நம்ம கவனிக்கிறது நமக்கு நிறைய கிடைக்குது. நமக்கு என்ன கிடைக்குது? சுவாசம், அதாவது இந்த மூச்சு வந்து நமக்கு அதிகமா கிடைக்குது. மூச்சு அதிகமா இருந்தா பிராணம் அதிகமா இருக்கும். நம்ம இந்த பிரபஞ்சத்துல அதிக நாள் வாழலாம் அப்படிங்கிறதுனுடைய அடிப்படை அதுல இருக்குது. இன்னும் சில விளக்கங்களோடு அடுத்த பதிவுல நம்ம வந்து சொல்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். எளிமையான பரிகாரங்களோடும் புரிதலோடும் இறை பக்தி டிவியோடு. நன்றி, வாழ்க வளமுடன்.